துரோகத்திற்கு சம்பள மரணம் என்பதற்கு பதிலாக கோட்டையூர் பங்காளிகளான ஏழு பேரை பலி தீர்த்தார். அவரது படையிலும் அதிகமாக வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் இடம்பெற்றிருந்தார்கள். அதேபோல் அதிகமாக பலி கொண்டதும் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களைத்தான். நானும் சத்திரியந்தான் நீனும் சத்திரியம்னு சொல்கிற சரியான ஆண்மகனுக்கு பிறந்தா வா, சுரக்காமடுவுக்கு நேருக்கு நேராக சந்திப்போம். இப்படி நம் சமூகத்தைச் சார்ந்த வன்னியர் சமூகத்தைச் சார்ந்த ராமதாஸ் நமக்கு பேருதவியாக இருப்பார் என்று ராமதாஸை கண்மூடித்தனமாக வாழ்த்தினார், நம்பினார். ஆனால் சில அறிவிலிகள் வீரப்பனாரை இன்றைக்கு சாதிய வட்டத்திற்குள் கொண்டு வந்து திணிக்கிறார்கள். ஒரு தமிழ் தேசிய அடையாளத்தோடு காடுகளில் வலம் வந்த வீரப்பனார் அவர்கள் தமிழ்நாட்டை தனிநாடாக்கி தலைமை பீடத்தை ஏற்க வேண்டும் என்று கனவு கண்டவர். ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் படைபதாய்களோடு போய் இருபத்தி ரெண்டு பேரை பலி எடுத்து கொண்டார். வீரப்பனார் வைத்த கன்னிவெடி தாக்குதலில் கர்நாடகம் மற்றும் தமிழ்நாடு பேருந்துகள் தூள் தூளாக்கப்பட்டது. ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணனுக்கு சிறுநீரகங்கள் அருந்து. கோபிநத்தம் செங்கப்பாடி சுற்றிலும் மலைத்தொடர்கள் அமைந்திருக்கிற அற்புத கிராமம். சாதி ரீதியாக மூன்று சமூகங்களை கொண்ட கிராமமாக, குறிப்பாக வன்னியர்களும் செட்டியார்களும் நிறைந்த கிராமமாக ஒரு காலத்தில் திகழ்ந்த செங்கப்பாடி, பிறகு லம்பாடிகளும் அந்த ஊரிற்கு வந்து குடிபெயர்ந்து அந்த நிலத்தை பக்குவப்படுத்தி வளமையாக்கினார்கள். ஓடையாய் ஓடிக்கொண்டிருந்த சிறு ஓடைகளை மண்ணணைத்து இன்றைக்கு அணைகட்டும் அளவிற்கு கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறது கோபிநத்தம் செங்கப்பாடி கிராமம். வன்னியர் சமூகத்தில் பிறந்திருந்தாலும் எந்த இடத்திலும் தன் சாதி சார்ந்து அவர் செயற்படவே இல்லை. காரணம், சாதி பார்த்திருந்தால் கோட்டையூர் பங்காளிகளான தனவாலு முத்துக்குமார் வகையராக்கள் வன்னியர்கள்தான். ஆனால் துரோகத்திற்கு சம்பள மரணம் என்பதற்கு பதிலாக கோட்டையூர் பங்காளிகளான ஏழு பேரை பலி தீர்த்தார். சாதி பார்க்கவில்லை. அதேபோல் முதல் படுகொலையான கருப்பணன் தம்பி பரமசிவமும் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் தான். எந்த இடத்திலும் அவர் சாதி பார்த்ததில்லை. ஆனால் எண்ணற்றவர்கள் சேத்துக்குளியார் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் தான். வீர தமிழ் பரம்பரையில் பிறந்த புண்ணிய மாமனிதர்கள். ஆனால் எங்கெல்லாம் மக்கள் துயரப்படுகிறார்களோ துன்பப்படுகிறார்களோ அந்த இடத்தில் தனது வீரம் தெரிக்கும் என்று பறைசாற்றிய பெருமகன்கள் வீரப்பனாரும் சேத்துக்குளியாரும்.
அவரது படையிலும் அதிகமாக வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் இடம்பெற்றிருந்தார்கள். அதேபோல் அதிகமாக பலி கொண்டதும் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களைத்தான். இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் வீரப்பனாரின் மரணமும் அதே வன்னியர் சமூகத்தவரால் நிகழ்த்தப்பட்டது தான். ஆனால் பூதிப்படுகாவிலிருந்து தப்பித்து போட்டிருந்த உடைகள் கூட நஞ்சு கிழிந்து பிஞ்சு போயிருந்த நேரத்திலும் கூட, ஆத்தா மாடு மேய்ச்சேன், மாடு பெரும்புலி விரட்டி காணாமல் போயிருச்சு, நல்லூருக்கு வந்திருக்குங்கிற நம்பிக்கையில் நான் வந்தேன், கிடைக்கல மாடு, பசியில் இருக்கேன், ஏதாவது பசியாத்த தர முடியுமா என்று ஒரு பறையர்குடியிலே போய் தான் உணவு கேட்டார். ஆனால் அன்றைய காலச்சூழலில் அந்த மூதாட்டியின் வீட்டிற்கு அருகிலே ஒரு பெண் பூப்பெய்திருந்த விழா நடைபெற்று கொண்டிருந்ததால் அந்த தாழ்த்தப்படுத்தப்பட்டவனுடைய முதியோர் அங்கு போய் அவர்கள் வீட்டிலே அன்றுதான் அரிசி சோறை பார்த்திருக்கிற தருணம். அந்த சோறையும் களியையும் வாங்கி கொண்டு வந்து வீரப்பனாருக்கு கொடுத்து, வீரப்பனார் சோறை தின்றுவிட்டு களியை தன் துண்டிலே வைத்து முடிச்சு கொண்டு அங்கிருந்து கால்நடையாக ஏமனூர் கிராமத்தை நோக்கி வந்தடைந்தார். அந்த ஏமனூர் கிராமத்தில் வீரப்பனாருக்கு அன்றைய காலகட்டங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுகளிலேயே ஏழாயிரம் ரூபாய் வசூல் செய்து வீரப்பனார் கையிலே கொடுத்தார்கள் வன்னியர் பெருமக்கள் தான். நூற்றுக்கணக்கான மக்கள் பல்வேறு சமூகத்தினவர்கள் வாழ்ந்திருந்தாலும் கூட வீரப்பனாரை அதிகமாக பாதுகாத்த சமூகம் இருளர் சமூகமாகும். காடுகளில் நிறைந்து கிடக்கிற அந்த சமூகம் எந்த இடத்திலும் காட்டிக் கொடுக்க மறுத்த சமூகம். காவல்துறையும் அதிரடிப்படையும் ஒரு மிகப்பெரிய யுத்த களத்தை தொடர்ந்தாலும் பல்வேறு இன்னல்களை இடர்களை கொடுத்தாலும் வீரப்பனாருக்கு உதவி செய்ய நிறுத்தியதே இல்லை இருளர் சமூகமும் சோழகர் சமூகமும். அதையெல்லாம் தாண்டி நூற்றுக்கணக்கான லம்பாடி குடும்பங்கள் மலை கிராமங்களில் வசித்து வருகிறார்கள். வீரப்பனாரை தெய்வமாக கருதினார்கள். பெரியதண்டாவிலே இருக்கிற லம்பாடிகள் குடும்பத்தில் பல பேர் வீரப்பனாருக்கு பல்வேறு வகைகளில் உதவி புரிந்திருக்கிறார்கள். அதற்கு சான்று அதிரடிப்படை அந்த கிராமத்தையே சூறையாடியதற்கு சான்றாக இன்றும் நின்று கொண்டிருக்கிறது. ஆக அவர் சாதிக்கு அப்பாற்பட்டு வாழ்ந்திருந்தாலும் கூட பல்வேறு சமூகங்களை ஒன்றிணைத்தார். வேற்று சமூகத்தில் காதலித்தால் அவர்களை கொண்டு வந்து நிறுத்தினால் உடனடியாக அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தார், பிரிக்கவில்லை. அவர் அடிக்கடி சொல்லுவார், ஒரு மாட்டை மனிதன் காதலித்தால்தான் கல்யாணம் செய்தால்தான் கலப்பு என்பார்.
ஒரு மனிதனை ஒரு மனுஷியை திருமணம் செய்வது எப்படி கலப்பாக இருக்க முடியும் என்று சாதிக்கு சவுக்கடி கொடுத்த சாதனை பெருமகனார் வீரப்பனார் அவர்கள். அவர் வாழ்ந்த காலத்தில் எந்த இடத்திலும் தன் சாதியை அடையாளப்படுத்தி கொண்டதில்லை, ஒரே ஒரு முறையை தவிர. ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் என்று மக்களால் அலங்கரிக்கப்பட்ட காவல்துறை அதிகாரி. நானும் சத்திரியந்தாண்டா, நீனும் சத்திரியந்தான், உன்னை அழிக்காமல் நான் திருமணமே செய்ய மாட்டேன் என்று வீர சபதம் எடுத்தார். அன்றைக்கு எஸ்பியாக இருந்து அதிரடிப்படைக்கு தலைமை பொறுப்பேற்ற கோபாலகிருஷ்ணன். வீரப்பனாருக்கு இது மிகப்பெரிய ஆத்திரத்தை கொடுத்தது. வெள்ளிக்கிழமை குளத்தூர் சந்தையிலே எழுதி போட்டார். ஆமாம், நானும் சத்திரியந்தான் நீனும் சத்திரியம்னு சொல்கிற, சரியான ஆண்மகனுக்கு பிறந்தா வா, சுரக்கா முடிவுக்கு நேருக்கு நேராக சந்திப்போம், இப்படிக்கு வீரப்பன் என்று ஒரு வேட்டி துணியில் சிவப்பு மைகொண்டு எழுதி குளத்தூர் சந்தையிலே கட்டி தொங்க விட்டு சென்றதற்கு பிறகு ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் படைபதாய்களோடு போய் இருபத்தி ரெண்டு பேரை பலி எடுத்து கொண்டார். வீரப்பனார் வைத்த கன்னிவெடி தாக்குதலில் கர்நாடக மற்றும் தமிழ்நாடு பேருந்துகள் தூள் தூளாக்கப்பட்டது. ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணனுக்கு சிறுநீரகங்கள் அருந்து தொங்கியது. அப்பொழுது வீரப்பனார் சொன்னார், வா, சத்திரியனுக்கு பிறந்தவன் சொன்னேன், கல்யாணம் பண்ணி என்னை என்னை கொன்னுட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னேன், உனக்கு கல்யாணமே பண்ணி வச்சிட்டேன் பார் என்று பேட்டியே கொடுத்தார். அந்த ஒரு இடத்தில்தான் அவர் எதிர்வினையாற்றுவதற்காக சாதியை பயன்படுத்தினார். எந்த இடத்திலும் தன் சாதி பெருமையை அவர் பேசியதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுகளில் தனக்கு பொது மன்னிப்பு வேண்டும் என்று கேட்டு அன்றைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய கலைஞரிடத்திலே அவர் பேசினார். எப்படியாவது நம் சமூகத்தைச் சார்ந்த வன்னியர் சமூகத்தைச் சார்ந்த ராமதாஸ் நமக்கு பேருதவியாக இருப்பார் என்று ராமதாஸை கண்மூடித்தனமாக வாழ்த்தினார், நம்பினார். ஆனால் இந்த சமூகத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிறேன் என்று பீற்றிக் கொள்ளுகிற மருத்துவர் ராமதாஸ் வீரப்பனாரை கடைசி வரை அணைத்ததில்லை. கைவிட்ட வரலாறு தான் மிச்சம். கோகா மணி என்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கிற கோவிந்தப்பாடி கா மணி அவர்கள் வீரப்பனாருக்கு தூரத்து உறவினர். அவருடைய மாமன் மாமரத்துக்காடு ஆறுமுகம் வீரப்பனார் படையிலே தன்னுடைய இரண்டு பெண் குழந்தைகளையும் ஒரு ஆண் குழந்தையையும் விட்டுவிட்டு காட்டுக்குள் ஓடிப்போன மகத்தான போர் மறவர். அவரை தேவாரம் என்கிற அயோக்கியன் படுகொலை செய்வதற்கு பண்ணாரி முகாமிற்கு கொண்டு போனது கூட கோகா மணி அவர்கள் எந்த இடத்திலும் எவரையும் காப்பாற்றவில்லை என்பதுதான் வரலாறு.
பாட்டாளி என்கிற பத்திரிகை நடத்துவதற்காக வீரப்பனாரிடத்திலே பணம் கேட்டபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுகளில் பதினெட்டாயிரம் கொடுத்து பாட்டாளி பத்திரிகையை நடத்தச் சொல்லிய பண்பாளர் வீரப்பனார் அவர்கள். ஆனால் அந்த பத்திரிகை நடக்கவே இல்லை என்பது பிறகு வரலாறு. அவருடைய இறுதி காலகட்டங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுகளில் எல்லா சாதியும் ஒன்றாக இருந்த தமிழ் தேசிய மீட்சி படை போர் மறவர்கள் வீரப்பனாருடைய கரம் பிடித்தார்கள். தமிழ்நாடு விடுதலை படையைச் சேர்ந்த வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் வீரப்பனாரை கரம் பிடித்தார்கள். அங்கேயும் அவர் சாதி பார்த்ததில்லை. நான் இருக்கிற போதெல்லாம் யார் என்னென்ன சாதி, யார் என்னென்ன பேர் என்று கூட அவர் அறிந்து கொள்ள விரும்பவில்லை. மகத்தான போர் மறவராக ஆறாயிரம் சதுர கிலோமீட்டர் காடுகளில் தன் ஆயுத புரட்சியை நடத்திய வீரப்பனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுகளில் பொது மன்னிப்பை கைவிட்டுவிட்டு தமிழ் தேசியத்தை அடைய வேண்டும் என்று வீர சபதம் எடுத்து காடுகளுக்குள் புதிய படையை உருவாக்கினார். தமிழ்நாடு தமிழருக்கே என்கிற மகத்தான தத்துவத்தை தந்த தந்தை பெரியாரின் கூற்றை உண்மைப்படுத்துவதற்கு காடுகளில் ஆயுதம் ஏந்திய போராட்டத்தை நடத்துவதற்கு நான் தயார் என்று அறிவித்தார். இளைஞர்களே ஒன்று திரளுங்கள், தமிழ்நாட்டை வென்றெடுப்போம் என்று அறைகூவல் விடுத்தார் வீரப்பனார் அவர்கள். ராஜகுமார் அவர்களை காடுகளுக்குள் அழைத்து வந்தபோது தமிழ் தேசிய கொடியை காடுகளில் ஏற்றி வீர முழக்கமிட்டவர் வீரப்பனார் அவர்கள். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட வீரப்பனார் படை அவருடைய பூத உடல் தருமபுரியில் தான் இருந்தது. தருமபுரி எங்கள் கோட்டை என்று பீற்றிக் கொள்ளுகிற பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கடுகளவு கூட எதிர்ப்பு தெரிவிக்காத சூழல். மாபெரும் மகத்தான மாமனிதர் வீரப்பனார் அவர்கள் உடல் மேட்டூருக்கு பக்கத்திலே இருக்கிற மூலக்காட்டிலே அடக்கம் செய்கிற போது கூட பாட்டாளி மக்கள் கட்சி எந்த எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை. அவர் இறந்து இன்றைக்கு இருபத்தி ஓரு ஆண்டுகள் ஆகப்போகிறது. ஆனால் இன்றைக்கு அவருடைய படம் பொறித்த பனியன்களும் பொதாகைகளும் சாதிய கூற்றுக்குள் கொண்டு போய் சில அறிவிலிகள் வீரப்பனாரை இன்றைக்கு சாதிய வட்டத்திற்குள் கொண்டு வந்து திணிக்கிறார்கள். ஒரு தமிழ் தேசிய அடையாளத்தோடு காடுகளில் வலம் வந்த வீரப்பனார் அவர்கள் தமிழ்நாட்டை தனிநாடாக்கி தலைமை பீடத்தை ஏற்க வேண்டும் என்று கனவு கண்டவர். மகத்தான மண்ணுரிமை தலைவர் தமிழரசன் அவர்களையே தலைவராக ஏற்றுக்கொண்டவர் வீரப்பனார் அவர்கள். ஆனால் தமிழரசனை அவர் ஒருபோதும் சாதியாக பார்க்கவில்லை, ஒரு இனத்தின் தலைவராக பார்த்தவர். அந்த அடிப்படையில் தான் தமிழீழ தாயகத்திற்கான போர் முறைகள் உக்கிரக்கட்டத்தை அடைகிற போது எமக்கு மாபெரும் தலைவன் பிரபாகரன் என்று பறைசாற்றினார். மூலக்காட்டிலே அடக்கம் செய்து விட்டதற்கு பிறகுதான் இன்றைக்கு சில பேர் அவருடைய புகைப்படத்தை போட்டுக்கொண்டு அரசியல் செய்வதற்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி மாபெரும் மகத்தான மண்ணுரிமை தலைவரை சாதிய வட்டத்திற்குள் கொண்டு போய் திணித்து கொண்டிருக்கிறார்கள். எந்த இடத்திலும் தன் சாதியையோ எந்த இடத்திலும் தான் இதை சார்ந்தவன் என்றோ சொல்லாமல் தமிழனாகவே வாழ்ந்து வந்த வீரப்பனாரை இன்றைக்கு அரசியல் போர்வையில் அவரை சாதிய அழுக்குகளுக்குள் கொண்டு போய் சிக்க வைக்கிறார்கள். ஏற்புடையதல்ல. அவர் மாபெரும் தலைவன், மக்களுக்கான தலைவன், மாபெரும் புரட்சியாளன், மண்ணுக்குரிய தலைவன், மண்ணை மீட்பதற்குரிய தலைவன், தமிழ் தேசியத்தை கட்டமைக்க போராடியவன், தமிழர் நலனுக்காகவே வாழ்ந்தவன், தமிழர் உரிமையிலே பேசியவன், தமிழர் நலன்களை பாதுகாத்தவன், ஏழை தமிழர்களுக்காக இருந்ததை வாரி கொடுத்தவன், இல்லாதவருக்கு இந்தா என்று வாரி வழங்கி எட்டாவது பாரிவள்ளலாக உயர்ந்து நிற்கிறவன். மேற்கு தொடர்ச்சி மலைகளின் பாலமலை படுக்கைக்கு கீழே இன்றும் கண்ணயர்ந்து உறங்குகிற காட்சி. மீண்டும் எப்பொழுது நீ எழுந்து வருவாய் என்று காடுகளில் இருக்கிற ஒற்றை பாதைகளும் உன்னை உரசி சென்ற செடிகளும் கூட ஏங்கி தவிக்கிறது. எழுந்து வா தமிழ்நாட்டின் புதல்வனே. காவிரி உரிமை இன்னும் கிடைக்கவில்லை. தமிழர்களுடைய வாழ்வியல் செழிக்கவில்லை. போராடுவதற்கு எவரும் துணிவில்லை. உன்னை பின்பற்றக்கூடிய நாங்களோ அனாதையாக நின்று அழுகுரல் இடுகிறோம். அந்த கூக்குரல் உன் காதுகளில் ஒலிக்கும் என்றே நாங்கள் நம்புகிறோம். நன்றி.